இப்ப நான் கிளம்பி வரும்போதே எனக்கு பயங்கரவாதி, தீவிரவாதி, வன்முறையாளர், அரசியல் அப்பதான் எடுத்து அடி எடுத்து வைக்கிறேன். அடி எடுத்து வைக்கும் போதே தீவிரவாதி, எவ்வளவோ விளம்பரங்கள், என்னென்னவோ மாதிரியான வன்முறைகள்லாம் நடக்குது. என் பேர்ல திருமாவளவன் எழுதும்போது தீ மேல இப்படி கொம்பு போறது போல அதுல அருவா போட்டு வச்சிருப்பாங்க பையன். அப்படி முடிகிற இடத்துல இன்ல முற்றுப்புள்ளி வைக்கிற இடத்துல ஒரு வெடிகுண்டு போட்டு வச்சிருப்பாங்க. இதை நான் யார்ட்டையும் சொல்லி கொடுக்கல, இப்படிலாம் போடுங்கன்னு. அவனா எழுதுறான். அவன் ஏன் எழுதுறான்? நான் அருவாள் இடுன்னு எந்த இடத்துலையும் சொல்லல, வெடிகுண்டு வீசுன்னு எந்த இடத்துலையும் நான் சொல்லல. திருமாவளவன் என்கிற பெயரை எழுதுகிற போதே அவன் அதிலே ரத்தம் சொட்டுவதை போன்ற அரிவாளை வரைகிறான், வெடிகுண்டை போன்ற படத்தை வரைகிறான். உடனே அவர்கள் அதை படம் பிடித்து அதை பெரிதாக போடுகிறார்கள். நான் மேடைகளில் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசியிருக்கிறேன். இந்த சமூகத்தை பற்றியும் இங்கே நிகழ்கிற அவலங்களை பற்றியும் அரசியல் கோட்பாடுகளை பற்றியும் எனக்கு தெரிந்த வகையில் ஆவேசமாக எவ்வளவோ பேசியிருக்கிறேன். திருமாவளவன் இந்த இடத்தில் இப்படி பேசினார் என்று ஒரு நாளும் சொன்னதில்லை, ஒரு நாளும் சொன்னதில்லை. இந்த நாள் வரையில் நான் எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கிறேன்? எனக்கு கொஞ்சமா மீச இருந்தாலும் தம்பிங்க பெருசா வளைச்சு விட்டுருவாங்க படங்களை வைக்கும்போது டிஜிட்டல்ல. நேற்று கூட ஒருவர் பார்க்கும்போது பார்த்தாரு, நாங்க நேரில் உங்களை பார்த்தா நீங்க குழந்தை மாதிரி இருக்கிறீங்க, உங்க தோழர்கள் அவ்வளவு பேரும் பயங்கரமான மீசியை முறுக்கி வைக்கிறாங்க மேடைகள்ல, டிஜிட்டல் பேனர்கள்ல, அதை பார்த்தா பயமா இருக்குது. இது அவனுடைய ஆர்வத்திலிருந்து விருப்பத்திலிருந்து செய்கிறான் என்பது ஒரு புறம். ஆனால் இவன் வன்முறையாளன், இவன் தீவிரவாதி, இவன் பயங்கரவாதி. ஏன் அடங்க மறு என்கிறான், அத்துமீறு என்கிறான், திமிறிஎழு என்கிறான், திருப்பி அடி என்கிறான். இதுதான் தப்பா. அடங்க மறு என்று சொல்லுவது மிகப்பெரிய வன்முறை. அது எப்படி அடங்க மறுப்போம்னு சொல்லலாம்? இன்னைக்கு எல்லா சோசியல் மீடியால என்ன சொல்றான்? அடங்க மறுத்தால் அடக்குவோம்னு எழுதுறான். அவன் யாருன்னே எனக்கு தெரியாது. இந்த முழக்கம் அவனை போய் தாக்கம், அவனுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அவன் டிஜிட்டல் வைக்கிறான், அடங்க மறுத்தால் அடக்குவோம். நான் சொன்ன இது உலகம் முழுவதும் அனைவருக்கும் பொருந்துகிற ஒரு பொதுவான முழக்கம். இது பெண்களுக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும், அடிமைப்பட்டு கிடக்கிற அத்தனை தொழிலாளிகளுக்கும் பொருந்தும், சுரண்டப்படுகிற அத்தனை உழைக்கும் வர்க்கத்தினருக்கும் பொருந்தும், இந்தியாவை தாண்டி உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். அடக்குமுறை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அடங்க மறுப்போம் என்பது பொது முழக்கம். வரம்புகள் விதிக்கப்பட்டிருக்கிற இடம் எங்கெல்லாம் இருக்கிறதோ, இங்கே நுழையாதே, அங்கே வாராதே என்று எங்கெல்லாம் வரம்புகள் விதிக்கப்பட்டிருக்கின்றனவோ அங்கெல்லாம் பொருந்தும் அத்து மீறுவோம் என்கிற முழக்கம். ஆகவே இது விடுதலைக்கான முழக்கமே தவிர எந்த குறிப்பிட்ட சாதிக்கும் எதிரான முழக்கம் அல்ல. இது ஒடுக்கப்பட்டோருக்கான முழக்கமே தவிர ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான முழக்கம் அல்ல.